அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அதத மா ஃபி இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா. ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இஸ்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இஸ்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ரப்பனா அரினா மனாசிக்கனா வ துப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். அம்மா பஅத். வரதீனா பில்லாஹி ரப்ப வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரு வக்ஃபிர் லனா ரப்பனா இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். وقال النبي صلى الله عليه وآله وسلم: ثلاثة من كن فيه وجد بهن حلاوة الإيمان، وطعمه أن يكون الله عز وجل ورسوله أحب إليه مما سواهما، வ அன் யுஹிப்பு ஃபில்லா வ அன் யுப்கத ஃபில்லா வ அன் தூகத நாருன் அஸீமா ஃபயகவு ஃபீஹா அஹப்பு இலைஹி மன் அஷ்ரக பில்லாஹி ஷைஆ. சர்வ புகழும் தனித்தவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் சையதுல் காயினாத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தினர்கள் உம்மஹாத்துல் முஃமினீன், அவருடைய அகல பைத்துக்கள், சத்திய சகாக்கள், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள், சாலிஹீன்கள், அபரார்கள், சுலஹாக்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் கருணையும் கிருபையும் நிரந்தரமாக அமையட்டுமாக. எல்லாமல்ல அல்லாஹ் அவனது அருள் நியமத்தை இந்த மனித சமூகத்திற்கு கொடுத்திருக்கின்றான். இந்த உலகத்தில் போட்டி, பொறாமை, ஆங்காரம், அகங்காரம், தற்பெருமை, தற்குறி அனைத்து ஆணவங்களும் மனிதர்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. இதுக்கெல்லாம் மூல காரணம் பொறாமை என்று சொல்லக்கூடிய ஒரு சொல் ஹசத். ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அதை பற்றி கூறும்போது அல் ஹசது யஅகுலுல் ஈமான், பொறாமை ஈமானை கரித்துவிடும், தின்றுவிடும் என்று சொன்னார்கள். இந்த பொறாமை எதன் காரணமாக வருகின்றது? மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை தூய்மை என்னும் இஹ்லாஸ், மென்மை என்னும் அறம் அன்பு, செயல் திட்டம் என்னும் அல்லாஹ்வை பயந்து அவன் கடமைகளை குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸின் மூலமாக நல்லோர்களுடைய வழிகாட்டுதலோடு அமைதியுடன் அன்புடன் அறத்துடன் நாம் பின்பற்றி நடப்போமேயானால் இந்த பொறாமை என்னும் தீய சக்தி, தீய குணம் நம்மை விட்டும் நீங்கிவிடும். அதை நீங்குவதற்கு அல்லாஹ் அருள்பாலிப்பான். அது மனிதனிடத்தில் நிரந்தரமாக தங்கி விடுவதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, இந்த உலகத்தை பொறுத்தவரை நமக்கு நிகர் யாரும் வரக்கூடாது எல்லா துறையிலையும். இரண்டாவது, அப்படி யாராவது வந்தால் அவர்களை பூண்டோடு கேள்வி கணக்கில்லாமல் அழித்து விட வேண்டும். ஆக்குதல் என்பது, புரியுதல் என்பது, உயருதல் என்பது நல்ல நட்பினால் ஏற்படக்கூடியவை. அதைத்தான் அல்லாஹ் மனிதனுக்கு நற்குணங்களாக கொடுத்திருக்கின்றான். இந்த அழிப்பதும் தனக்கு நிகர் யாரும் வரக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஷைத்தானியத்தான தீய குணமும் மனிதனை மங்க வைத்து மக்க வைத்து அடியொட்ட அவனை காலி செய்து விடுகின்றது. எனவே ஒவ்வொரு அடிப்படையிலேயுமே அல்லாஹ் மனிதர்களுக்கு சில சில நடப்பு நிலைகளில் இத்தகைய தீய குணங்களை களைவதற்குண்டான வாய்ப்புகளை நல்கி வருகின்றான். அந்த நல்குவதின் மூலமாக மூலத்தை அடையக்கூடிய பாவகாரியங்களை விட்டு விடுவது, போட்டி பொறாமைகளை தன்னிடத்தில் களைந்து விடுவது, அகங்கார அடக்குமுறைகளை நாமும் மனிதன்தானே என்று அவைகளை சுருட்டி பிதைத்து விடுவது, இவைகளையெல்லாம் செய்தாலே அன்றி மனிதன் பரிசுத்த அடைய முடியாது. ஏமாற்றுதல், அடக்குமுறையில் மனிதர்களை கொண்டு வருதல், அடுத்தவர்களுடைய பொருள்களை தான் அழித்து சொகுசாக வாழ்வதற்கு அபகரித்தல், மனிதனை உலகத்திலே வாழ விடாமல் அவனுக்கு இயற்கையிலே பல துன்பங்களை குடியிருப்பதிலிருந்து மரணிக்கும் வரை கொடுக்குதல், இவைகளையெல்லாம் கலைந்து எறிவதற்குத்தான் தூய்மை, மென்மை, வாய்மை அல்லாஹ் கொடுத்திருந்தான். இந்த வாய்மையிலே இந்த முன்னால் உள்ள மென்மையும் தூய்மையும் இல்லாத காரணத்தால் மாசுபடுகின்ற மாங்காய் மடையர்களை போன்று இன்றைக்கு ஆட்சியாளர்கள் முதல் அடிமட்ட மனிதன் வரை இன்னைக்கு நாம் செல்ல வேண்டிய ஒரு காரணங்கள் அமைந்துவிட்டது. சிந்திப்பது என்பது கிடையாது, தெளிவு என்பது கிடையாது, நாம் சம்பாத்தியத்தில் நீதி, நேர்மை, உண்மை என்பதும் கிடையாது. எங்கனம் நமக்கு நேர்வழி என்பது கிடைக்கும்? அதனால தான் ஒவ்வொரு துறையிலையுமே அல்லாஹ் அவனிடத்தில் நம்மை கேட்க வச்சிருக்கான். ரப்பனா, என்னுடைய இரட்சகா, அலைக்க தவக்கல்னா, உன்னின் மீது நாங்கள் முழுமையாக நம்பிக்கை வைத்தோம். வயலே காணபுனா, உன்னை நாங்கள் பரிசுத்தப்படுத்தி உன்னோடு நாங்கள் அணைந்து கொண்டோம். வயிலைக்கல் மசீர், மீண்டும் உன்னிடத்தை நாங்கள் வரக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ரப்பனா அலைக்க தவக்கல்னா வயிலைக்க அனபுனா வயிலைக்கல் மசீர். இது அல்லாஹ் சொல்லித்தரும் ஒரு துஆ, குர்ஆனுடைய ஆயத் ஒரு பகுதி. இந்த குர்ஆனுடைய ஆயாத்தை, இந்த துஆவை ஒரு மனிதன் அடிக்கடி ஓதிக்கொண்டே இருப்பானேயானால் அவனுடைய உள்ளம் இஹ்லாஸ் என்னும் தூய்மையையும் பொறாமை என்னும் நச்சு குணத்தையும் மனிதனுக்கு ஆவேசம் என்ற ஷைத்தானின் குணத்தையும் நீக்குவதற்கு மெயினான ஒரு காரணம். இந்த துஆவை குறைந்தது ஒரு நாளைக்கு 100 முறை ஓதுங்க. தொழுகையினுடைய வக்துகளில் நிறைந்து ஓதுங்க. ஒவ்வொரு ஃபர்லுக்கு பிறகு 100 100ன்னீங்கன்னா 5 வக்துக்கு 500 ஆச்சு. எவ்வளோ நன்மைகள் கிடைக்கும், எவ்வளோ பாவங்கள் அழிக்கப்படும். ரப்பனா அலைக்க தவக்கல்னா வயிலைக்க அனபுனா வயிலைக்கல் மசீர், ஒரு ஆயத்தினுடைய இறுதி பகுதி. இதை நாம் ஓதுவோமா? ஓத வேண்டும், ஓதுவோம் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு வாங்க. அப்போ இதனால் நம்முடைய அசிங்கப்பட்ட குணங்கள், மோசடியான எண்ணங்கள், தீர்க்கமான முடிவை கொண்டுள்ள பாவ செயல்கள் நம்மிடத்தே நீங்கி நம்மை இஹ்லாசோடு தூய்மையாக ஆக்குவதற்கு இந்த ஆயத்திலே சொல்லப்பட்ட இறுதியுடைய இந்த துஆ முழு பிரயோஜனத்தை தரும். ஒரு துணி அழுக்கு பழுது ஏற்பட்டு விட்டால் அதை தைத்து துவைத்து அயன் பண்ணி மீண்டும் இன்பமாக போடுவதை போன்று நம்முடைய அகங்கார ஓங்கார அகங்காரங்களெல்லாம் ஆங்காரங்களெல்லாம் அழிக்கப்பட்டுவிடும்.
அதற்கு இந்த ஆயத் ரப்பனா அலைக்க தவக்கல்னா வயலைக்க அனபுனா வயலைக்கல் மசீர் ஓதிட்டு வாங்க. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், ரப்பனா எங்களுடைய இரட்சகா, லா தஜஅல்னா ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரு, உனக்கு மாறு புரிகின்ற காபிர்கள் செய்கின்ற குழப்பத்திலிருந்து எங்களுக்கு நீ பாதுகாப்பாளி. இப்போ நிறையா நடக்கிறது. ஓ ஃபிர்லனா எங்களை நீ மன்னி, ரப்பனா எங்களுடைய இரட்சகா, இன்னக்க அன்தல் அசீசுல் ஹக்கீம், நிச்சயமாக நீ மகத்துவமிக்கனும் கண்ணியனுமானுமாகிய இருக்கின்றாய். எனவே எங்களுடைய அனைத்து துறையான பாவங்களையும் நீ மன்னித்து எங்களை உயர்வானவர்களாக நீ ஆக்கிவை என்று இந்த இரண்டாவது துஆ. ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரு வஃபிர் லனா ரப்பனா இன்னக்க அன்தல் அசீசுல் ஹக்கீம். குர்ஆன் ஆயத்து. ஆனால் இது ஒரு ஆயத்து. இந்த ஆயத்தை துஆவாக நாம் அதிகமாக முன்னால் சொல்லப்பட்டதையும் இதையும் சேர்த்து ஓதிக்கிட்டே வரும்போது நம்முடைய உள்ளம் அசடிலிருந்து, மாசுவிலிருந்து, போட்டி பொறாமைகளிலிருந்து, குபாடங்களிலிருந்து பரிசுத்தமாக்கப்படும். கேட்கணும் அல்லாட்ட. பசிக்குதுன்னா சோறு கேட்குறோம். பச்சை பிள்ளைங்க அழுதுச்சுன்னா தாய் பால் கொடுக்குது. செலவுக்கு காசு தேவை, நம்ம அம்மாட்ட அழுது கேட்குறோம், அத்தாட்ட அழுது கேட்குறோம், தர்றாரு. அதே மாதிரி நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ மறந்து விட்டோ அல்லது மறக்காமலோ வேணுமென்றே செய்த எல்லா விதமான குற்றங்களுக்கும் பரிகாரமாக நாம் அல்லாவிடத்தில் அழுது கேட்கும்போது நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். அவன் கஃபூருர் ரஹீமாக இருக்கான், சத்தாருல் உயூபாக இருக்கான் அல்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது வாழ்வு தூய்மை பெறுவதற்கு நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறக்கூடிய விஷயம் தௌபா. இதன் மூலமாக நாம் நம்மை தூய்மையாக்கி கொண்டே இருந்தால் குழப்பவாதிகளின் கூற்றிலிருந்தும் அரக்கத்தனமாக நடத்துகின்ற ஆட்சியாளர்களின் கோரப்பிடியிலிருந்தும் நம்மை எப்பொழுதும் குறை கண்டு கொண்டே இருக்கின்ற கபோதிகளான குருடர்களிலிருந்தும் அல்லாஹ் நமக்கு தற்காப்பு வழங்குவான். இந்த தற்காப்பு தான் இந்த துஆ. நாம் தூய்மையாளர்களாக வாழ எதெல்லாம் நேரான நிலைகளிலே சொல்லப்பட்டிருக்கின்றதோ அமல்களின் மூலமாக அழுகை தொழுகையின் மூலமாக, தௌபாவின் மூலமாக, அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழிமுறையை நெருங்குவதின் மூலமாக நாம் உயர்வடைய வேண்டும். வல்ல ரஹ்மான் நமக்கென்று ஒரு அருள் பாலிக்கட்டும், நம்முடைய பாவங்களை மன்னிக்கட்டும், நம்மை தூய்மையாளர்களோடு ஆக்கி நல்லருள் பாலிப்பானாக. வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லீம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.